அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் வரக்கூடிய ஆடி பௌர்ணமி அன்றைய தினத்தில் அவசியம் அனைவரும் வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரெண்டு பொருள்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமியானது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஜூலை அன்றைய தினம் வருகிறது. இந்த ஆடி பௌர்ணமிக்கு அனைவராலும் எளிதில் வாங்கக்கூடிய ஒரு ரெண்டு பொருளை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு பொருளை நீங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறதுனால உங்களுடைய கடன்கள், கஷ்டங்கள், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அது அனைத்தும் தீர்வதோடு மட்டுமல்லாமல் வீட்டில் செல்வமானது பெருகும், செல்வ சுபிக்ஷமானது ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு ரெண்டு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக மஞ்சள். மஞ்சள்னால் நீங்கள் மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் அப்படி வாங்காமல் மஞ்சள் தூளாக வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான பொருள் வெற்றிலை பாக்கு. இந்த ரெண்டு பொருளை அனைவராலும் ரொம்ப எளிதில் வாங்க முடியும். இந்த ரெண்டு பொருள்களை அவசியம் இந்த ஆடி பௌர்ணமி தினத்தில் உங்கள் வீட்டில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து பூஜை அறையில் வைத்து நீங்கள் மனதார அம்பாளையும் சிவபெருமானையும் நீங்கள் வழிபாடு செய்து அதன் பிறகு அன்று முழுவதுமே பூஜை அறையில் இந்த ரெண்டு பொருளையும் வச்சுருங்க. மறுநாள் நீங்கள் அந்த பொருளை எடுத்து அந்த மஞ்சத்தூளை உங்களுடைய அன்றாட சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வெற்றிலை பாக்கையும் வீணடிக்காமல், பூஜையில் வச்ச வெற்றிலை பாக்கை வீணடிக்காமல் அதை வெற்றிலை பாக்க பயன்படுத்துகிறவங்களுக்கு நீங்கள் அதை கொடுக்கும்போது அது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே அவசியம் இந்த ரெண்டு விஷயத்தை செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு வீட்டில் செல்வ சுபிக்ஷமும் செல்வம், அதாவது பண வரவு என்பது நிச்சயமாக அதிகரிக்கும். இதை ந நிச்சயமாக நம்பிக்கையுடன் செய்து பார்க்கும்போது நல்ல பலன் என்பது நிச்சயமாக இருக்கும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த விஷயத்தை செய்கிறவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் என்பது இருக்கும். இதை பயன்படுத்தி பலர் பலனடைந்துள்ளனர். அதனால தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ரெண்டு பொருளை வாங்குறதுக்கு உங்களுக்கு அதிகபட்சமாக பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் தான் ஆகும். அதனால தான் சொன்னேன், இதை எளிமையாக அனைவராலும் எளிதில் கடைபிடிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். அதனால் தவறாமல் இந்த ஆடி பௌர்ணமி தினத்தில் இந்த ரெண்டு பொருளை அவசியம் வாங்கி வைத்து நீங்கள் வழிபாடு செய்கிறதன் மூலியமாக உங்களுடைய கடன் கஷ்டங்கள் அனைவரும் தீர்வதற்கு நிச்சயமாக ஒரு தீர்வு வழி என்பது உண்டாகும். செல்வம் என்பது வீட்டில் நல்ல செல்வம் பெருகும், பண வரவு இருக்கும், செல்வ சுபிக்ஷம் என்பது உண்டாகும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை அனைவருக்கும் தவறாமல் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.